அப்படியே அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் கேரக்டர் நம்ம ஹீரோ தீரட் சார் வெரி வெரி வைப்ரண்ட் பர்சன் அவர் செட்டுக்கு வந்தாலே என்டையர் செட்டிஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அண்ட் டேரக்டரை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன் பட் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூலான பர்சன்னு ஒரு நாள் கூட அவர் டென்ஷனாக நான் பார்த்ததே இல்லை வெரி வெரி ஜாலி பர்சன் அண்ட் ஃபுல் மூவியை ரொம்ப ஒரு ஹாப்பியாக நல்ல ஒரு வைபோடு கொண்டு போனார் அண்ட் கௌதம் எங்கள் சினிமோகிராஃபர் ஹி வாஸ் வெரி ரொம்ப நல்லா ஹீஸ் டன் ஹிஸ் ஒர்க் அண்ட் எனக்கு அப்பப்போ நிறைய சஜஷன்ஸ் கொடுத்து ஹிஸ் ஹெல்ப் மீ த்ரூ அவுட் த மூவி அண்ட் கோவை சார்லாம் மேம் மாதிரி பெரிய ஆர்டிஸ்டோடு அந்த மூவியில் நடிக்கிறத ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன் அண்ட் வித்யாசாகர் சாரோட மியூசிக்கோட மேஜர் ஃபேன்னா சின்ன வயசுலேருந்து அவர் பாட்டு கேட்டு வளர்ந்துருக்கேன் அண்ட் அவர் அவர் மியூசிக் டைரக்ட் பண்ணுற படத்தில் நான் நினைக்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் நீங்கள் டீசர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு இது ஒரு ஃபேமிலி எண்டர்டெய்னர் அண்ட் எல்லா கிட்ஸுக்கும் இந்த மூவி ரொம்ப பிடிக்கும் ஸோ கண்டிப்பாக அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை தேங்க்யூ அண்ட் நிகில் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஆர்கனைசிங் திஸ்